இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் ஏற்கனவே மூன்று டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்திருக்கிறது. ஆக இன்னும் இரண்டு போட்டிகள் மீதமும் இருக்கிறது. அதே சமயம் நடந்து முடிந்த மூன்று டெஸ்ட் போட்டிகளில் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவடைந்துள்ளதால் இந்த இரு அணிகளும் இப்போது வரை ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்த தொடரில் சமநிலையில்தான் இருக்கிறது. அதே சமயம் எஞ்சி இருக்கும் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் எந்த அணி அதிக வெற்றிகளை பெறுகிறதோ அந்த அணியே இந்த தொடரை வென்றுவிடும். அதே சமயம் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கும் தகுதி பெற்றுவிடும். இதனால் இந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரை கைப்பற்றுவது என்பது இந்த தொடரில் வெல்வது மட்டுமில்லாமல் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கும் தகுதி பெறுவதற்கான வாய்ப்பையும் உருவாக்கிவிடும். இதனாலேயே தற்போது இந்த இரு அணிகளுக்கு இடையே நடைபெற்று வரும் இந்த டெஸ்ட் போட்டி என்பது ரசிகர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கிறது. அதே சமயம் இந்த இரு அணிகளுக்கு எதிராக தற்போது நடந்து வந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி அபாரமாக விளையாடி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரன்கள் வரை குவித்து சரித்திர சாதனையை படைத்திருந்தது. இதில் விராட் கோலி, ரோஹித் சர்மா, ரிஷப் பண்ட் என இந்த மூவரும் செம்மத்தனமான அதிரடியையும் வெளிப்படுத்தியிருந்தனர். அது மட்டுமில்லாமல் முதல் இன்னிங்ஸில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்த இந்திய அணி பின்னர் பந்து வீச களமிறங்கிய போது அதிலும் மிகப்பெரிய சாதனை ஒன்றை படைத்துவிட்டது. ஆமாங்க, அது என்னன்னா பேட்டிங்கில் விஸ்வரூபம் எடுத்திருந்த இந்திய அணி பந்து வீச்சிலும் பும்ரா உருவத்தில் அதைவிட மிகப்பெரிய விஸ்வரூபத்தை எடுத்திருந்தது. அதற்கு காரணம் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியை வெறும் பதினேழு ரன்களிலேயே ஆல் அவுட்டாக்கி சரித்திர நிகழ்வை படைத்திருந்தது இந்தியா. அதாவது இந்த அளவுக்கு மிக குறைந்த ரன்களில் ஆஸ்திரேலிய அணியை ஆல் அவுட் செய்வதற்கு முக்கிய காரணமாக இருந்ததே நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா தாங்க. ஏனென்றால் இவர் மட்டுமே முதல் இன்னிங்ஸில் எட்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். ஆகவே இவரின் வெறித்தனமான பந்து வீச்சு தான் ஆஸ்திரேலிய அணியை வெறும் பதினேழு ரன்களுக்குள் ஆல் அவுட் செய்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தது. மேலும் இதுவரை நடைபெற்ற இந்த ஒட்டுமொத்த ஐநூற்றி எழுபது வருட cricket வரலாற்றில் இந்த அளவுக்கு மிக மோசமாக விளையாடியது என்பது ஆஸ்திரேலிய அணியின் வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது ஒரு வார்ம் அப் போட்டியாக இருந்தாலும் கூட ஆஸ்திரேலிய அணி இந்தளவுக்கு தோல்வியை சந்தித்திருப்பது என்பது இதுவரை நிகழாத ஒன்று. ஆக அந்தளவுக்கு ஆஸ்திரேலிய அணியை தலை தூக்க விடாமல் இந்த போட்டியில் மொரட்டு சம்பவம் செய்திருந்தது இந்திய அணி. சரி, நீங்க சொல்லுங்க, பேட்டிங் பவுலிங் என இந்த இரண்டிலுமே வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருந்த இந்திய அணியின் இந்த ஒரு செயல்பாட்டை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.